வணக்கம் நண்பர்களே. 80களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி 90களில் தென்னிந்திய திரையுலகின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் நடிகை மீனா. ரஜினி, கமல் என ஜாம்பவான்களுடன் ஜோடி போட்டு இன்றும் நம்மால் மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியாக இருப்பவர். ஆனால் பலருக்கும் தெரியாத மீனாவின் தனிப்பட்ட வாழ்க்கை போராட்டங்கள், அவர் சந்தித்த இழப்புகள் மற்றும் அவர் எடுத்த ஒரு மாபெரும் புரட்சிகரமான முடிவை பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். 1982இல் சிவாஜி கணேசன் நெஞ்சங்கள் படத்தில் தொடங்கிய பயணம் இன்றும் திருஷ்யம் போன்ற படங்கள் வரை தொடர்கிறது. 2009இல் வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்ட மீனா திரையுலகை விட்டு சில காலம் விலகி இல்லறத்தில் கவனம் செலுத்தினார். இவர்களுக்கு நைனிகா என்ற மகள் உள்ளார். விஜய் நடித்த தெறி படத்தில் நைனிகா செய்த குறும்புகள் நம் எல்லோருக்கும் நினைவிருக்கும். ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ்ந்து வந்த மீனாவின் வாழ்க்கையில் 2022ஆம் ஆண்டு ஒரு பேரடியாக அமைந்தது. மீனாவின் கணவர் வித்யாசாகர் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தார். அவருக்கு அவசர அவசரமாக நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சரியான நேரத்தில் பொருத்தமான உறுப்பு தானம் செய்ய முன்வராததால் கிடைக்காததால் ஜூன் 2022இல் அவர் உயிரிழந்தார். ஒரு நடிகையாக கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தும் தன் கணவருக்கு தேவையான ஒரு உறுப்பை பெற முடியாமல் போனது மீனாவை நிலைகுலைய செய்தது. தன் கணவருக்கு நேர்ந்தது இனி யாருக்கும் நேரக்கூடாது என்ற உன்னத நோக்கில் நடிகை மீனா ஒரு அதிரடி முடிவை எடுத்துள்ளார். உலக உறுப்பு தான தினத்தில் தனது முழு உடல் உறுப்புகளையும் தானம் செய்ய பதிவு செய்கிறார். அவர் சொன்ன முக்கியமான வார்த்தைகள் இதுதான். ஒரு உயிரை காப்பாற்ற உறுப்புகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நான் என் சொந்த வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன். நான் இறந்த பிறகும் என் உறுப்புகள் மூலம் பல உயிர்கள் வாழ வேண்டும். மீனா அவர்கள் கண்கள், சிறுநீரகம், இதயம், நுரையீரல் என பயனுள்ள அனைத்து உறுப்புகளையும் தானம் செய்ய முன்வந்துள்ளார். இது வெறும் அறிவிப்பு மட்டுமல்ல, சமூகத்திற்கு அவர் கொடுத்த மிகப்பெரிய விழிப்புணர்வு. தற்போது மீனா மெல்ல மெல்ல அந்த துயரத்திலிருந்து மீண்டு வருகிறார். தனது மகள் நைனிகாவின் எதிர்காலத்திற்காக மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்தி வருகிறார். இரண்டாவது திருமணம் குறித்த வதந்திகள் பல வந்தாலும் அதை திட்டவட்டமாக மறுத்த மீனா என் மகளே என் உலகம் என்று வாழ்ந்து வருகிறார். மேலும் ஆனந்தபுரம் டைரிஸ் போன்ற படங்கள் மூலம் குணச்சித்திர வேடங்களில் அசத்தி வருகிறார். நண்பர்களே, நடிகை மீனாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான். இழப்புகள் நேர்ந்தாலும் மற்றவர்கள் அந்த துயரத்தை அனுபவிக்க கூடாது என்று நினைக்கும் அந்த பெருந்தன்மைதான் அவரை நிஜமான நாயகியாக்குகிறது. நீங்களும் உடல் உறுப்பு தானம் பற்றி சிந்தித்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மீனாவின் இந்த முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. மீண்டும் ஒரு